நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளியில் தண்ணி பிடிச்சி தீவனத்தெல்லாம் போட்டுட்டு மாட்டை வந்து தண்ணிக்கு அவுத்து விட்டேங்க. தண்ணிக்கு அவுத்து விட்டுட்டு தண்ணியை கலக்கிடலான்னு சொல்லிட்டு உள்ளே கையை விட்டா செத்த மாதிரி ஏதோ கிடந்ததுங்க. எடுத்து பார்த்தா நம்ம கோழி குஞ்சு மயங்கி கிடந்ததுங்க தண்ணிக்குள்ளே. நான் என் வீட்டுக்காரரை கூப்பிட்டு கோழி குஞ்சு தண்ணிக்குள்ளே விழுந்து செத்து போச்சாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொன்னேங்க. உடனே இங்கே சீக்கிரம் கொண்டுட்டு ஓடிவான்னு தூரத்துலேருந்து ஒரு குரல் கேட்டதுங்க. யாரான்னு பார்த்தா என் வீட்டுக்காரரோட பிரதருங்க. அப்புறம் நானும் வேக வேகமாக ஓடி போய் அந்த கோழி குஞ்சை கையில் கொடுத்துட்டேங்க. அவர் வந்து என்னன்னா கோழி குஞ்சை தலைகீழாக பிடிச்சி உதறி அந்த இறப்பையில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து வெளியில் எடுத்து கோழி குஞ்சை வந்து நல்லா அமுக்கி வந்து ஊதிக்கிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறமா பார்த்தா கீ கீன்னு சவுண்டு கேட்டதுங்க. கோழி குஞ்சு வந்து கண்ணு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருந்துச்சு. நான் கூட கோழி குஞ்சு இறந்துருச்சுன்னு தாங்க நினச்சேன். உடனே இது மாதிரி மயங்கிருச்சு அப்படின்னா டக்குன்னு ஃபஸ்ட் எய்ட் பண்ணால் கோழி குஞ்சு வந்து காப்பாற்றிடலாமாங்க. அதனால் வந்து நம்ம உடனே ஃபஸ்ட் எய்ட் பண்ணனால இந்த கோழி குஞ்சை வந்து நம்மளால் காப்பாற்ற முடிஞ்சுது. கோழி குஞ்சு கண்ணு முழிச்சு கத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து அதுக்கு ஹீட்டு கொடுக்கணும். போய் கோழி குஞ்சோட அம்மாவை தொலைவோட அவள் என்னாலெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு தீனி மும்முரமாக பொறுக்கிட்டு இருக்கா. சரி என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு விளக்கு பொருத்தி வச்சு விளக்கு கிட்ட விட்டேங்க, கொஞ்சம் ஹீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் பொழுதான உடனே வந்து அவங்க அம்மா அடைஞ்சிட்டா. நாங்களும் கோழி குஞ்சை கொண்டு அவங்க அம்மா கிட்ட விட்டுட்டோம். விட்டோடனே காலையில் நாங்கள் போய் பார்த்தோம். காலையில் வந்து கோழி குஞ்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே விளையாடிட்டு இருந்துச்சு. இதில் மிகப்பெரிய சோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றின கோழி குஞ்சு வந்து காலையில் வந்து நாங்கள் பார்த்தோம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் விளையாடிட்டு இருந்துச்சு, நல்லா தீனி பொறுக்குச்சு. சரி ஓகே, நாங்களும் தீனி தண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு சாப்பிட வந்துட்டோம். மத்தியானம் போய் பார்க்குறோம் கோழி குஞ்சை காணாங்க. நாங்களும் அங்கே இங்கேன்ட்டு எல்லா பக்கமும் தொலைவு பார்த்தோம், எங்கேயுமே கோழி குஞ்சை காணோம். சரி எங்கடா போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோங்க. திடீர்னு எல்லா கோழியும் கெக்கரிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னடா எல்லாம் கத்துதேன்னு சொல்லிட்டு பார்த்தா மரத்து மேலே உட்காந்து ரசாலி வந்து இந்த கோழி குஞ்சை சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. அந்த கோழி குஞ்சு வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிற நேரம் வந்துடுச்சு போலங்க. அதனால் வந்து அதுவும் போயிடுச்சு.